Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சரி, வணக்கம் ஜீவா.
சார், பீகாரில் rahul gandhi ஒரு பெரிய யாத்திரை, அவருடைய இது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி வருது, மிகப்பெரிய அளவு கூட்டம் வருது அப்படிங்கிற விஷயம் எதுக்குன்னு தெரியும். ஓட்டு திருட்டு, அதை அவர் தான் கண்டுபிடிச்சு கர்நாடகாவில் அந்த மகாதேவ்பூர்னு ஒரு தொகுதியில் கண்டுபிடிச்சாரு. பல பேருக்கு அப்பாக்கள் வந்து ASDF இருக்காங்க, அப்பா பேரு பல பேர்.
ஆமாம், வெள்ளைக்கார அப்பா, வெள்ளைக்காரன் கொஞ்ச நாள் ஆண்டான்ல, அப்போ பிறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் சில பேருக்கு வந்து வீட்டு நம்பர் 000 இருக்கு.
இருக்காது
கேட்டா நடைமேடை வாசிகளையும் நாங்க அங்கீகரிச்சு உழைக்கும் மக்களுக்கும் தரோம்னு தேர்தல் ஆணையமே விளக்கம் கொடுத்துருக்கு, நம்ம சொல்லலை.
இந்த.
இந்த மாதிரிலாம் இருந்ததை ஃபுல்லா rahul gandhi கண்டுபிடிக்கிறாரு. ஒரு சிங்கிள் பெட்ரூம்ல 50 பேர் வாழ்ந்திருக்காங்க.
ஆமாம்,
ஆனா அதுல வந்து குழந்தை குட்டியோட இருந்திருக்காங்க, பொம்பளையே கிடையாது, பொம்பளையே இல்லாம பிள்ளை பெற்றுக்க,
அது இப்போ அது இதில் இருக்குல்ல, அந்த இப்போ ஒரு இதில் இருக்குது, இதிகாசத்துலேயே இருக்கே, அது அந்த இதுலேருந்து வரும்.
குளோனிங், பெண்ணே இல்லாம குழந்தை பெற்றுக்கிறது.
ஆமாம், ஆண் பெண்ணா மாதிரி குழந்தை பற்றுக்கலாம், அதெல்லாம் சகஜம்தான். அது அது ஆமாம் இருந்திருக்கு, பிறந்திருக்கும்.
ஓகே, அந்த மாதிரி கர்நாடகாவில் நடக்குது, பிறந்திருக்கு. சரி, பையனுக்கு வந்து 64 வயசு, அப்பாவுக்கு 24 வயசுலாம் இருக்கு, அது எப்படி?
அது என்னன்னு இருக்கலாமே. அது போன ஜென்மத்தில் பிறந்து செத்துருப்பான், திருப்பி அப்புறம் 24 வயசாகிருக்கும், அதை கண்டுபிடிச்சிருப்பான்.
இந்த மாதிரி நிறைய
போன ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சதுனால மீண்டும் மனித பிறவியாக பிறந்து பார்த்தபோது அப்பா மகனே அப்படின்ற மாதிரி ஒரு இது வரும்.
அந்த மாதிரி
இப்போ நம்ம தமிழ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா குட்டையாக ஒருத்தர் இருப்பாப்புல, அவர் அப்பாவாக இருப்பார், மகன் வந்து கவுண்டமணியாக இருப்பார்.
அந்த மாதிரி
செந்தில் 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 பொண்டாட்டிக்கு அவர் தான் அப்பாவாக இருப்பார்.
ம் ம்
சில ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா நாயாக மாறிடுவாங்க மாமனார்.
ம் ம்
யார்? செந்திலோட மாமனார். அதை கவனிச்சுட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அது திட்டாதீங்க யாரும் அப்படிங்குவாங்க.
அது கடைசியாக கவுண்டமணியை கடிச்சு வச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இவங்களோட இப்போ ஃபஸ்ட்டு அனுமார் தான் போனார்னாங்கல்ல ஸ்பேஸுக்கு, நேற்று கூட சொல்லியிருக்காங்க.
ஆமா. அப்ப நீல் ஆம்ஸ்ட்ராங்கா யூரி காரின்ங்கிற சண்டை முடிஞ்சுச்சு.
அது முடிஞ்சிச்சு.
ரஷ்யாவா அமெரிக்கா?
போடா ரெண்டு பேரும் கிடையாது, நாங்கள் தான்டா அனுமார்றா.
அனுமார்.
எங்கேயாடா அனுமார்னா இந்த இருக்குடா அப்படின்னு கேட்டாங்க.
அது போட்டோ கூட இருக்கு, போன மாதிரி அப்படி போன மாதிரி.
ஆமாம், அந்த மலையவே தூக்கும், அது தூக்கிட்டு போன மாதிரி இருக்கு, போடா அப்படின்றாங்க. அவன் ட்ரம்ப் தெரிச்சு ஏற்கனவே அரை மெண்டலாக இருந்து முழு மெண்டலாக மாறிடுவாங்க. சரி, இவங்களாம் யாரா இவங்கெல்லாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் தான் உலகம் பூரா போயிட்டுருக்கு. சரி, அனுமார் வந்து ஸ்பேஸுக்கு ஏற்கனவே போனார்னா நீ எதுக்கு பிரான்ஸில் போய் விமானம் அவன்கிட்ட போய் காசு கொடுத்து வாங்குற? 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடி அனுமாரே போகிறாருன்னா அந்த டெக்னாலஜி இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இன்னொருத்தன்ட்ட போய் விமானம் வாங்குறீங்க, எதுக்கு சேட்டலைட் விட்றீங்க இத்தனை சயின்டிஸ்ட்டை வச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அது எதுக்கு செலவு 1000 கோடி 2000 கோடி இதுதானே. இவங்களாம் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு அனுமானை பிடிச்சி கயத்தை கட்டி தூக்கி விட்டாங்கன்னா அது பாட்டுக்கு போயிருந்தோம்.
அது இஸ்ரோ, விக்ரம் சாராபாய்லாம் இவ்வளவு செலவு பண்ணி பஞ்சாங்கத்தை பார்த்து முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சேவ் பண்ணி கண்டுபிடிக்கிறது வேஸ்ட்டு. அதுக்கு முடிச்சே போயிடலாம். ஸோ அதை பண்ணியிருக்கலாம், அதையும் பண்ண மாட்டுறாங்க. என்ன பண்ணுறது, இவங்களோட ஆட்சியில் அப்படி தான்.
ஆனால் நீங்கள் என்னதான் சயின்ஸ் கண்டுபிடிச்சாலும் கோவிலில் வச்சு ஒரு ஐயரை பூஜை செஞ்சு தானே அனுப்புகிறாங்க.
பூஜை செஞ்சு அனுப்புனாலும் நீங்கள் வந்து அனுமார் அனுப்பலாம்லன்றேன்.
ஈஸி, இந்தியா ஈஸியாக வல்லரசு ஆயிரும்.
ஆமாம், ஈஸியாக போயிடும், நான் டக்குன்னு போயிடும். கட்சியில் இல்லையா ஒருத்தன் கூட இல்லை.
அதாவது ஒருத்தன் என்ன சொல்கிறான், முத முத விண்வெளிக்கு போனது அனுமாருன்றான். இன்னொருத்தன் என்ன சொல்கிறான், கூட்டு பாராட்டுறான் அவங்க கட்சியில் ஒரு முக்கிய தலைவர், தம்பி விண்வெளிக்கு போயிட்டு வந்திருக்காரு, அங்கே நடந்த விஷயங்கள்லாம் சொல்லுங்க. எப்படிடா போனார்னா அமெரிக்கா சேட்டலைட்டில் போகிறான். புரியுதா? அமெரிக்காவுடைய இப்போ லான்ச் பேட்லேருந்து கிளம்பி போய் இன்டர்நேஷ்னல் இதில் போய் உட்காந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வரான். அவனை கூப்பிட்டு ஜி பாராட்டுறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் யாரா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறான்னா அனுமார் போகிறாருன்னு இருக்கவனை பூரா மண்டையை கழுவி விட்றாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க தெரிஞ்சது தானே.
தமிழிசை கூட ஆதரிச்சிருக்கிறாங்க. அனுராக் சொன்னதுல என்ன தப்பு? நம்ம பல இதுல படிச்சிருக்கோம் இதிகாசங்கள்ல.
தமிழிசையெல்லாம் தூக்கி பாலும் கிணத்துல போடணும். புரியுதா உங்களுக்கு? என்ன வச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு செஞ்ச இப்போ சாபக்கேடு. இதெல்லாம் பிறந்தது, இங்கே பிறந்தது, என்ன பண்ணுறது? அப்படிதான் போயிட்டு.
ஸோ இந்த மாதிரியான சூழலை தான் rahul gandhi ஓட்டு திருட்டை அம்பலப்படுத்தி பீகார்லேயே நான் யாத்திரை நடத்துகிறேங்கிறாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் பீகார் செல்கிறார். பஞ்சாப் முதலமைச்சர் நீங்கள் பீகாருக்கு மட்டும் போகக்கூடாது, நீங்கள் இங்கே வரணும்னு பஞ்சாப் முதலமைச்சரும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரை கூப்பிடுறாரு. இப்போ அங்கே ஒருவர் இருக்கார்ல பீகார்ல, prasant kishor. இது பீகார், இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நீங்கள் வந்து இங்கே வந்து இங்கே உள்ள மண் அரசியலா, இங்கே வேலை வாய்ப்பு இல்லை பீகாரில், இந்த அரசியலை பேசுங்கப்பா அப்படின்னு அவர் ஏதோ மண்ணின் மைந்தர் அரசியல் மாதிரி ஒன்று பேசியிருக்காரு.
அந்த எச்ச நாய் வந்து இங்கே எதுக்கு வந்துச்சு? இப்போ இங்கே தமிழ்நாட்டுக்கு தொழிலுக்கு வந்துச்சு.
அது ப்ரொஃபஷனல் தொழில் தொழில்.
அதே மாதிரி அரசியல் இவர்களுக்கு தொழில் போகிறாங்க, அவனுக்கு தொழில் கூப்பிடுறாங்க, இவன் போகிறான்.
ம்
அந்த டுபாகூர் நாய் வந்து அவன் என்ன அசிங்க அசிங்கமாக வையலாம், கேமரா முன்னாடி இருக்கனால வைய முடியாது. அவன் வந்து இங்கே எச்சை எடுத்துகிட்டு போயிட்டு அவன் வந்து அனுப்பி வச்சது மோடிக்கு அவன் பயங்கர க்ளோஸ். அவன் எப்படி உருவானான்றதை பற்றி நம்ம பேசியிருக்கோம் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அவன் வந்து என்னென்னா மோடியால் உருவாக்கப்பட்டவன். குஜராத்தில் அவன் மோடிக்காக வேலை பார்க்குறான். அவனும் ஒரு அமெரிக்கனும் வேலை பார்க்குறாங்க. அவன் அந்த அமெரிக்கன்ட்ட இவன் வேலை பார்க்குறான். யார்? நீங்கள் சொன்ன நபர் prasant kishor வேலை பார்க்குறான்.
ம் ம்
அவனும் இன்னொருத்தன்ட்ட வேலை பார்க்குறான். அவன் கிறிஸ்டின். அவன் தான் மோடிக்கு வேலை செய்கிறான். கடைசியாக மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டத்தில் இவன் வந்து மோடிகிட்ட நெருங்கி நம்மளே பண்ணலாம் ஜி, நான் இந்தியன், நான் பீகாரி அப்படின்னோடனே பீகாரிகள் எப்போவுமே சில ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினை வந்து எதையாவது அஸ்கா போட்டு கையில் காலில் விழுந்து உள்ளே புகுந்துட்டு அதை ஆட்டையை போட்டுருவாங்க. அதில் நிறையா உதாரணங்கள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணான்னா ஜி பார்க்குறா, சரி அவனை அமெரிக்காக்காரன் அவன் கிறிஸ்டின், அவனை வச்சுக்கிட்டு நாளைக்கு சிக்கல் நமக்கு அப்படின்னு, சரி தம்பி உன் கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே காசெல்லாம் கொடுத்து அனுப்பி விட்டுட்டு நீ தொழில் கற்றுக்கிட்டே அவன்கிட்ட பக்காவாக கற்றுட்டேன் ஜி, சூப்பராக அடுத்து உங்களுக்கு பண்ணுறேன் பாருங்கன்னு பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு எல்லாம் பண்ணுறான். அப்புறம் பிரைம் மினிஸ்டராக ஃபஸ்ட் டைம் ஆன உடனே ஜிக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சு இவன் மேலே. அதுக்கு அடுத்த அசைன்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, நீ என்ன பண்ணுற, என்னைய காரங்காச்சு, என்னைய ஜெயிக்க வச்சதே நீ தான் சொல்லி எதிர்கட்சியில் இருக்க மம்தா பானர்ஜி, dmk, அப்புறம் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி இவங்களெல்லாம் போய் பிடிச்சி நான் உன் கணக்கு போட்டு தரேன், ஒரு பேமெண்ட் கம்மியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் அவங்க உள்ளுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லு.
ஜெகன்மோகன் ரெட்டி. ஓ, மோடி பிம்பத்தால் பிம்பம் பெற்றவர் இவர்.
ஆமாம்,
பாத்தியா, மோடியை ஜெயிக்க வச்சேன் ஜெயிக்க வச்சேன்னே எல்லா ஸ்டேட்லையும் போய் ஆட்டையை போட்டிருக்காரு.
போய் மம்தாட்ட போயிட்டான். மம்தாட்ட போனோடனே அந்த அம்மாவும் சரி மோடிட்ட இருந்தவன் நம்மகிட்ட வரான், அவன்கிட்ட பல விஷயத்தை கறக்கலான்னு நம்பி இறக்கி விடுது. அவன் வந்து மம்தாட்ட பல விஷயத்தை கறந்துட்டு போயிடுறான்.
இப்போ எல்லா ஸ்டேட்
அப்புறம் மம்தா ஆட்டோமேட்டிக்காக மம்தா தான் ஜெயிக்காங்க. கட்சி எதிர்கட்சியே கிடையாது, புரியுதா உங்களுக்கு?
கம்யூனிஸ்டும் இல்லை, congress உம் இல்லை.
கிடையாது. அதுக்கு அடுத்து ஆந்திராலையும் ஜெகன் தான் ஏற்கனவே ஜெயிச்சாப்புல, ரெண்டாவது டைம் ஜெகன் தான். இங்கே எப்போவுமே அங்கே 2 டைம் போயிடும் கண்டினியூஸாக, மூணாவது டைம் தான் ஆப்படிப்பாங்க. 10 வருஷம் அந்த மக்கள் தூங்கிடுவான். ஸோ அங்கே ஜெயிக்கிற கூட்டு போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் வேற எதுவுமே இல்லாமல் கோல் போஸ்ட் மட்டும்தான் இருக்குது, கோலியே கிடையாது. dmk தவிர யாரும் வந்து தலையிலன்னாலும் எவனும் கட்சியே இல்லை.
இப்போ கட்சி இல்லையே, அதிமுக இல்லை.
அப்படி இருக்கும்போது இங்கே வரான். இங்கே வந்து திமுகவை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா இது வந்த நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தால் இவங்களும் சரி இது சனியை வரேங்குது, மோடி ஆள் இது, சரி இதை விட்டோம்னா வேற ஏதாவது கோல்மால் வேலை பார்த்துருவாங்கன்னு சொல்லி காசு கொடுத்து கையில் வாங்கி போட்டுக்கிட்டாங்க, பிடிச்சி போட்டுக்கிட்டாங்க. பிடிச்சி போட்டோடனே திமுகவை குலைப்பதற்கு எல்லா வேலையும் செஞ்சாங்க. எனக்கே தெரியும், திமுகவை குலைப்பதற்கும் மூத்த அமைச்சர்கள்லாம் நின்னா தோத்துருவாங்க, புதிய ஆட்களுக்கு வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி திமுகவோட கட்டமைப்பை சிதைப்பதற்கு எல்லா வேலையும் பார்த்தான்.
ஆமா, மினிஸ்டர்ஸ் யாருமே பிடிக்கலையே.
ராணிப்பேட்டை காந்தியெல்லாம் தூக்க சொன்னான். ராணிப்பேட்டை காந்தி தான் ராணிப்பேட்டையில் திமுகவே, புரியுதா உங்களுக்கு? வேலூர் திமுகவே ராணிப்பேட்டை காந்தி தான். ஏன்னா இந்த கலைஞரை கைது செய்த காலத்திலிருந்து இப்போ இறங்கி அடித்த ஒரு ஆள். ஏன்னா கலைஞரோட தளபதி மாதிரி அவரையே தூக்க சொல்கிறான், ஆளை வச்சு புது ஆளை போடு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி மூத்த ஆட்கள்லாம் இருக்காங்களே, துரைமுருகன்லாம் ஜெயிக்க மாட்டார், அவருக்கு பேரா நீங்கள் அவர் பையன் வேற ஆள் கொடுங்க, அப்புறம் இவர் கொடுக்க மாட்டார், KN நேர்லாம் ஜெயிக்க மாட்டாருன்னாங்க, லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க.
திருச்சி அடையாளமே நேரு தான்.
ஆமாம், இல்லை அவருக்கெல்லாம் வந்து முன்ன பின்ன தான் இருக்குன்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் திமுகவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ பாரு உனக்கு காசு கொடுத்தா நீ உன் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு நீ கிளம்புன்ட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி உள்குத்து வேலையை செஞ்ச நாய் அது. அந்த நாய் வந்து என்னென்னா இங்கே வந்து வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு இது அங்கே போய் பீகாரில் எவனும் வரக்கூடாதுங்க, இங்கேருந்து துரத்தி விட்டோம்னா எங்களுக்கு சோறே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? பீகாரில் இருந்து அவனை எதுக்கு நிறுத்தியிருக்காங்க அப்படின்னா, நடுநிலையான ஓட்டுகளை பிரிப்பதற்கு.
நிதிஷ்க்கு போகாம.
நிதிஷ்க்கு போகாமல் நிதிஷோட கொடுமை தாங்க முடியாமல் வேலை வெட்டி இல்லாமல் அவன் இங்கே வந்து சோத்துக்கு சுக்கடிக்கிறிய தின்னு படுத்திருக்கான். இங்கே மெட்ரோ வேலைக்கு பீகாருக்காரன் போகிறான், பாத்திரம் கழுவுறான், அண்டா கழுவுறான், டீ கடையில் வேலை பார்க்குறான். அப்போ இவங்கெல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. இவங்க வந்து ரிட்டர்ன் வந்து மோடிக்கு எதிராக, இது மோடிக்கு எதிராகவும் நிதிஷ்குமாருக்கு எதிராக ஓட்டு போட்டுருவான். ஏன்னா திருப்பி வந்து ராஷ்ட்ரிய ஜனதா இதுக்கு ஜனதா தளத்துக்கு ஓட்டு போட்டுருவாங்க லாலுக்கு. அதனால அதை உடைப்பதற்காக இளைஞர்களை கவர்வதற்காக இவன் நிறுத்துறாங்க. அதுதான் விஜய கூட கூப்பிட்டாங்க, அவருக்கா லூசு பயில இருப்பான் இல்லை, இந்த மாதிரி கிரீஸ்ல ஏறுறவன் கம்பியில் ஏறினவன்
இல்லை, அவர் இப்போ விஜய் அசைன்மெண்ட்ல தானே இருக்காரு, ஆதரவு எதை கூப்பிட்டாரு.
இல்லை, அது வருவான்.
ஆனா கூப்பிட்டுட்டு ஒரு விஷயத்த உளறிட்டு போயிட்டாரு.
விஜய் ஆட்சிக்கெல்லாம் வர முடியாது, 8ல இருந்து 10% கிட்ட வாங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு போயிட்டாப்ல.
இதை நம்மளே சொன்னோமே ஆரம்பத்திலேயே, 5% தான் வாங்குவார் விஜய்.
இல்ல நம்ம சொல்றது வேற, விஜய்கிட்ட ஒர்க் பண்ற அசைன்மெண்ட் டீல் பேசுற ஒருத்தரே அதை ஓப்பனா சொல்லிட்டு போயிட்டாருல.
ஆமாம், சொல்லிட்டு போயிட்டான்னா ஏன்னா காசு தரல அவனுக்கு எதுவுமே விஜய், அதனால சொல்லிட்டு போட்டு விட்டு போயிட்டான். இப்போ இவன் என்னன்னா, இவனோட பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தா, இவனை அங்கே எதுக்கு நிறுத்தியிருக்காங்கன்னா, இந்த லூசு கம்நாட்டிகள் இருக்காங்கல்ல, முதல் வாக்காளர்களில் பாதி பேர் எல்லாம் அறிவாளியும் இருக்கான். 14 வயசுலேயே இப்போ உலக அறிவாளி பிள்ளைங்கள்லாம் இருக்குது இன்றைக்கி, 12 வயசுலேயே குழந்தைங்க இருக்குது. ஆனால் அந்த முட்டாள் பிள்ளைங்க இருக்குல்ல, இந்த இப்போ இந்த இதில் கம்பியில் ஏறுறது, சேரை உடைக்கிறது, ஏறி குதிக்கிறதெல்லாம் இருக்குல்ல, இந்த குரூப் அங்கேயும் எல்லா மாநிலத்திலையும் இருக்கும்ல, அதை கவர் பண்ணுறதுக்கு தான் prasant kishore நிறுத்துறாங்க.
இந்த எலெக்ஷன்ல எப்படி விஜயை பிரதமர் ஆக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க.
ஆமாம், அதே மாதிரி பீகாரில் இவனை நிறுத்தியிருக்காங்க. யார்? prasant kishore நிறுத்திட்டு நிதிஷ்க்கும் பிஜேபிக்கும் விழுகாமல் இந்த பசங்கள்லாம் உணர்ச்சி வசப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் சரியில்லை, திருட்டு பசங்க அப்படிங்கும்போது இவர் அறிவாளி மிஸ்டர் கிளீன் மாதிரி இவருக்கு போட்டு அந்த ஓட்டை வாங்கி பிரிச்சிட்டோம்னா திருப்பி நம்ம ஜெயிச்சிடலான்ற பிளான்ல தான் இவனை நிறுத்தியிருக்காங்க.
இவர் ஒரு மிஸ்டர் கிளீன், இவர் அறிவாளி
யாரை?
prasant kishor.
prasant kishore நிறுத்திருக்காங்க. ஸோ வந்து இது என்னன்னா, பிரசாந்த் கிஷோரை பொறுத்தவரைக்கும் அவர் ஏவலால், ஏன்னா மோடி அவர்களால் செட்டப் செய்யப்பட்ட ஒரு செட்டப் செல்லப்பா தான். அவன் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன்லாம் பேசுகிறான் அரசியல் அப்படின்றதெல்லாம். அதுக்கு என்னென்னா, முதல்ல இவங்க வந்து என்னென்னா திமுக அவனை அழைச்சி காசு கொடுத்ததுக்கு வேற சில காரணங்கள் இருக்குது. உடனே இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, பீகார்காரன் அன்னைக்கு மட்டும் தேவைப்பட்டான்ல உங்களுக்கு, எதுக்கு சர்வே பண்ணுறதுக்கு அவனை தானே கூப்பிட்டீங்க, அன்னைக்கு மட்டும் வடக்கன் தேவையான நாய்ங்களா, அதுக்கு கூப்பிடல அவனை.
ம் ம்
புரியுதா? அது வந்து ஏவல் நாய், அது ஒரு ஏவலாள். ஏவலாள் இங்கே வந்து நம்மளை குலைச்சி விட பார்த்தவொன்னே நம்ம கூடயே எதிரியை வந்து நம்ம கூடயே வச்சுக்கிறது நல்லது, அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் கலந்து நடிச்சு கொண்டுடலான்றதுக்காக தான் திமுக வச்சிருந்தது. ஸோ இப்படி இருக்கிறதுனால என்னென்னா, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லவே அதை வந்து ஒரு கருத்தில் எடுப்பதற்கே தேவையற்ற ஒன்றாக தான் நம்ம.
ம். இல்லை, இப்ப prasant kishor வந்து பேசுறாரு பாருங்க, எங்க மண்ணுக்கு நீ வரியா, அதாவது மண்ணின் மைந்து. இப்போ இது ஒரு வகையில ஒரு தமிழ்நாடு எடுத்த அரசியல் தானே. இங்க வந்து வட இந்தியர்கள் ஆதிக்கம் பண்றாங்க, எங்க பாலிடிக்ஸை வந்து நீங்க கருத்து சொல்லாதீங்க, வட இந்திய வாக்காளர்களை இங்க சேர்க்காதீங்கன்னு இன்னைக்கு பாசம்.
அப்புறம் என்னம்மா எதை பிடுங்குறதுக்கா நீ அங்கேருந்து வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ண, விஜய்க்கு வந்து பண்ணித்தரேன், விஜய் வந்து முதல்வர் ஆடுவார், வரமாட்டார், 7% வாங்குவார், நீ எதுக்குன்னு சொல்கிற? நீ அங்கேயே பீகார்லேயே கடை போட வேண்டியதானே. புரியுதா உங்களுக்கு? பொழைக்க வர்றவங்க வந்துடுவாங்க. அங்கேருந்து பொழைக்க வந்து இங்கே தின்னுபிட்டு, இங்கே உள்ள ஸ்கூலில் படிச்சுட்டு, இங்கே எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு, கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டு, இந்த பாண்டே மாதிரி நமக்கே கருத்து சொல்லுவாங்க.
இவரும் பாண்டே தானே, பிரசாந்த் கிஷோரும் பாண்டேங்கிற கம்யூனிட்டி.
இவங்களாம் கழுத்தில் அடித்து வரட்டுல. ஆமாம், அவங்க இந்த சொந்தக்காரர் தான்.
அவங்க பாண்டே, அதை பாண்டேவே சொல்லியிருக்காரு, அவர் சீரியஸாவே சொல்லியிருக்காரு, பாண்டே நாங்க எங்களுக்கு ரிலேட்டிவ் தான் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு.
ஸோ ஜாதி. ஆமாம் ஆமாம், அவரே சொல்கிறேன்னா அவர் என்ன அவரா, எல்லாம் ஒன்று தாங்க, எல்லாம் குட்டையில் ஒன்று மட்டும் தான்.
<laughs>
இவங்க கோயிலுக்கு வந்து பூஜை மணியாட்டம் வந்துட்டாங்க, அவன் வந்து அரசியல் மணியாட்டம் வந்துட்டான், வேற ஒன்றும் இல்லை. அவன் பிடிச்ச தொழில் அவன் பண்ணுறான். ஸோ அது அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்துச்சு, இந்த காலத்தில் இருந்துச்சு. இவங்க எல்லாம் செவுத்துல இதில் செவுலில் அடித்து விரட்டி விட வேண்டியது, பொடலியில் அடித்து விரட்டி விட வேண்டிய ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு கருத்து கேட்டுட்டு இருக்கிறது இப்படி தான் வரும்.
இப்ப பீகார் அரசியல்ல இப்போ ராகுல் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய யாத்திரை, அதுக்கு தமிழ்நாடு சிஎம் கொடுக்குற ஆதரவு, இன்னும் பல முதலமைச்சர்கள் போக போறாங்கன்னு நினைக்கிறேன். பஞ்சாபுக்கும் ஸ்டாலினை கூப்பிட்டுருக்குறாங்க. இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இவர் லாலு பிரசாத் யாதவனுடைய ரோல் இப்போ என்னவா இருக்கு?
அவர் உடல்நிலை சரியில்லை, கிட்னி போச்சு, ஃபெயிலியர் ஆகி கிட்னி ஆப்ரேஷன் பண்ணி அவர் பேச முடியாது, நடக்க முடியாத நிலைமைக்கு போயிட்டார். பெட்டு வரைக்கும் போயிட்டு ஐசியூ வரைக்கும் போயிட்டு திருப்பி மீண்டு வந்திருக்காரு. இப்போ திருப்பியும் அவர் ரொம்ப இருக்குது.
பெரிய மிராக்கிள் தான் அது
அவருக்கு இருக்க செல்வாக்கு அவருக்கு அப்படியே தான் இருக்குது. பட் அவரால் இப்போ பேச முடியல பொதுக்கூட்டம்.
இருக்கு.
ஏன்னா அவரோட பேச்சு தான் பலமே. கலைஞர் மாதிரி தான் அவர்.
அடிச்சு தள்ளிடுவார்.
அவரை வந்து நைக்கல் நையாண்டியில் விட்டு ஆட்டாட்டுன்னு ஆட்டுவார், செம ஓட்டு ஓட்டுவார். இப்போ அவர்லாம் நல்ல நிலையில் இருந்தாருன்னா மோடியெல்லாம் பார்லிமெண்ட்டில் ஓட விட்டுருவார், மோடி அமித்ஷாலாம். ஆனால் அவர் நல்ல நிலையில் இல்லை, இல்லைன்னா வச்சு செஞ்சு விட்டுருவார்.
ம் ம்
அவங்கள நக்க கட்டையை கொடுக்குறதுல அவரை மாதிரி ஆள் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள். இப்போ அவர் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர் அப்படியே இருக்கார். அவருக்குரிய வாக்கு வங்கி அப்படியே இருக்குது. போன டைம் கூட அவங்க தானே 65 சீட்டு ஜெயிச்சாங்க.
ம்
இவங்க ஆட்டையை போட்டு தானே ரெண்டு பேரும் பிரித்து எலெக்ஷன் கமிஷனை வச்சு ரெண்டு பேரும் கூட்டணி ஆட்சி தான் நடக்குது.
ம்
ஸோ வந்து நிதிஷ்குமார்லாம் 44 இடமோ என்னமோ தான் இருக்குது, எம்எல்ஏ தான் இருக்குது. பிஜேபிக்காரன் தான் கூட ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. நீங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து அவங்க ஏற்கனவே ஒரு வருஷம் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் தானே ஆட்சி இருந்தது, நிதிஷ் இருந்தது.
ஆமா, லல்லு நிதிஷ்.
இவங்க மிரட்டி கூப்பிட்டு இது பண்ணிட்டாங்க. அதான் போயிட்டுருக்கு. இந்த முறை ரொம்ப டைட் பண்ணுறாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
தேஜஸ்வி இறங்கி அடிப்பாப்ல, ராகுல் பக்கம் நிப்பாரு.
அதெல்லாம் இறங்கி அடிப்பாங்க, அதெல்லாம் இறங்கி அடிப்பாங்க.
ம்
ஸோ இந்த முறை இந்த சீட்டிங்கை கண்டுபிடிச்சிட்டாங்களே முன்னாடியே.
ம்
இல்லைன்னா அவங்க தான் அறுதி பெரும்பான்மையில் ஆட்சிக்கு வந்திருப்பாங்க பிஜேபி.
ம் ம்
அதை கண்டுபிடிச்சா இப்போ நிதிஷ்குமாரும் உள்ளுக்குள்ளே நிம்மதியாக இருப்பாங்க.
ம்.
நீ போட்டு அடித்து கரெக்டாக பிடிச்சிட்டாங்கடா அப்படின்னு.
நிதிஷ்க்கு உண்மையிலே சந்தோஷம் தான்.
ஆமாம் இருக்காரு, பார்க்கலாம் என்ன இருக்கு.
ம். நிதிஷ் ஸ்டாலின் வரதை பத்தி நிதிஷ் கூட எதுவும் சொல்லல, PK தான் பேசுறாப்ல.
இல்லை இவன் வந்து இப்போ இவன் கூலியாள் தானேங்க, கூலியாள் அவன் பேச தான் செய்வான் அப்படின்ற மாதிரி.
இப்ப இந்த பாஜகவுக்கு எதிராக, அந்த ஓட்டு திட்டுக்கு எதிராக rahul gandhi, rahul gandhi துணையாக ஸ்டாலின், சித்தராமையா, இப்படி எல்லாருமே ஒரு ஒன்று சேர்றதுக்கு
அதான் இந்தியா கூட்டணிலாம் ஒன்று சேர்ந்து இப்போ பிரச்சாரம் பண்ணும்போது பீகார் மக்கள் தெளிவாக இருக்காங்க. அங்கேருந்து இங்கே வேலைக்கு வந்தவன் வந்து இந்த ஊர் எப்படி இருக்குது, கேரளா எப்படி இருக்குது அப்படின்னு போய் சொல்லியிருக்கான்.
அவன் அங்கே போய் சொல்லுவான் அப்படிதான்.
அது ஒரு பெரிய புரட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும்.
தாக்கத்தை ஏற்படுத்துது.
ஆமாம், அவன் வீட்டில் போய் சொல்ல மாட்டானா, குழாயை திறந்தோடனே தண்ணி வருது, இங்கே வந்து கிலோமீட்டர் கணக்கில் அவங்க அம்மா கிட்ட சொல்லுவான்ல, நம்ம ஊர்லாம் சொல்லுவான், ஆத்தா என்ன ஆத்தா நீ இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு. அந்த மாதிரி அங்கே போய் சொல்லுவான்ல ஹிந்தியில், ஆத்தா அங்கெல்லாம் குழாயில் திறந்தா தண்ணி வருது, பாத்ரூம் இருக்குது, நீ குளிச்சுக்கலாம், உள்ளே குளிச்சுக்கலான்னா அப்படின்ப.
எல்லா வீட்லயும் பாத்ரூம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் குளிச்சுக்கலாமா அப்படின்னு.
இங்கே பார்த்தா நீ ரோட்டில் சேலையை கட்டி சுற்றி சுற்றி குளிக்கிற, தண்ணி எடுக்கிறதுக்கு போய்
ஓ, அங்கெல்லாம் பாத்ரூம்லாம் ப்ராப்பரா இருக்காது. தட்டி கட்டி குளிக்கிறது.
வீடே இல்லைங்கன்ற பாத்ரூம் இருக்கா, வீட்டுக்கு சுண்ணாம்பே பூச மாட்டாங்க, சிமெண்டே பூச மாட்டாங்க வெளிச்சோத்துக்கு.
ம் ம்
அவங்க எங்கே போய் பாத்ரூம் கட்டுறான் பாவம்.
ம்
பாத்ரூம் கட்டுற காசு இருந்தால் வெளியே வெளிப்பூச்சி பூசி ஒரு ரூமை கட்டிடுவான்.
ம்.
அந்த மாதிரி இருக்குது.
அப்போ வந்து ஒரு இந்தியா கூட்டணிங்கிற ஒரு கான்செப்ட் சரியா செயல்பட்டா பாஜகவுக்கு எதிராக அது போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அதுதான் இப்போ சரியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த இதெல்லாம் உடச்சி எல்லாம் இது பண்ணும்போது அது கைகூடி வந்துச்சுன்னா பீகாரை விட்டு இப்போ பாஜகவை துரத்துறதுக்கான வாய்ப்பு
அது ஓட்டு திருட்டு இதெல்லாம் இது பண்ணி தமிழ்நாடு திரண்டுச்சுன்னா வரும். அந்த பதட்டம் தான் பிகேட்ட தெரியுது, ஸ்டாலின்லாம் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான
அதுதான் முதலாளி விசுவாசமாக பண்ணுறான்.
பிஜேபி சொல்லி தான் பண்றாப்ல.
ஆமாம்,
பிஜேபி சொல்லலை, பிகே தான் சொல்றாரு.
பிஜேபி நியமிச்சது தானே பிகே.
இல்ல, கூட்டணி கட்சியான நிதிஷ் கூட சொல்லலை.
சரவணா ஸ்டோர் வாட்ச்மேன் மாதிரி தாங்க. ஓனர் யார்? அவர் தானே. அண்ணாச்சி தான் ஓனர். இவர் அங்கே வேலை பார்க்குறாரு. அப்போ இவர் தானே முதல்ல கத்துவார். நீங்கள் கடைக்குள்ளே எவனா சம்மந்தம்லாம் நுழைஞ்சிட்டான்னா முதல்ல யார் பிடிப்பா? வாட்ச்மேன் தானே. தம்பி யார் யார் கடைக்குள்ளே ஏன் வரீங்க 8 மணிக்கு மேலே? நான் அவன் தானே கேட்பான்.
ஓனரா வந்து கேட்டுட்டு இருப்பாரு, அவன் தான் கம்பு வச்சுக்கிட்டே ஹை ஹை.
ஓனராக வந்து கேட்டுருப்பாரு. ஆமாம், அவன் தான் கேட்பான்.
ஸோ அந்த வேலையை தான் பிகே பார்க்குறாரு.
அந்த மாதிரி பிகே அவர் வாட்ச்மேன் மாதிரி அவன் கேட்குறான். முதல்ல வாங்கின காசுக்கு கூலி கூவுறான். அதுதான் நடந்துட்டு.
கண்டிப்பா இப்ப பீகார்ல ராகுலுடைய யாத்திரை ஏன் இவர் பதறுகிறார், நிதிஷ்குமாரோட பதறக்கூடிய நபராக பிகே இருக்காரே, இது என்ன அரசியல், இது எப்படி பார்க்கணும் போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவாக பதிவு செஞ்சீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.